ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி வந்து சிவபுராணம் முழுசாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? இது வரைக்கும் சொன்னதுக்கெல்லாம் சிவபெருமான் அப்படியே போற்றி பாடுறாரு. எப்படி அப்படின்னாக்கா, போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரமே, கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே, நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே, தென்பாண்டி நாட்டனே, அல்லல் பிறவி அறுப்பானே, ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சிருக்குமே. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். நம்ம சும்மாவாச்சும் சாமி கும்பிட்டோம்னா கூட அவர் என்ன பண்ணுவார், அந்த நடிப்பை கூட ஒரு பக்தி ஆக்கிடுவார். அந்த பொய் அப்படிங்கிறதையே அகற்றிட்டு மெய்யாக்கிடுவார். அது எப்படி? மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரமே. நம்மளுடைய கர்மானால நம்ம மறுபடியும் பிறந்தோம்னா கூட அந்த பிறவி சாரத்தையும் யார் தீர்ப்பாங்க? நம்மளுடைய சிவபெருமான் தான். கள்ள புலக்குரம்பை கட்டளைக்க வல்லானே, எப்படியாப்பட்ட வினையும் தீர்க்கிறவர் யார்? நம்மளுடைய சிவபெருமான். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நடுநிசி ஆனால் கூட நம்மளை எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு யார் ஆடிட்டுருக்காங்க? நம்மளுடைய சிதம்பரநாதர். எங்கே ஆடிட்டுருக்காரு? தில்லையுள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டனே. சி தில்லை சிதம்பரத்தில் தான் அந்த சிவபெருமான் நடனம் ஆடிட்டு இருக்காரு. எதுக்காக? அல்லல் பிறவி அறுப்பானே. நம்மளுக்கு வந்து இனிமேல் பிறவியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பிறவி கடலை கடக்கிறதுக்காக அவர் ஆடுறாரு. ஓ என்று சொல்லற்கு அரியானை, சிவபெருமானே என்னால் முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்குள்ளார அவர் ஓடி வந்து நம்மளை பார்த்துருவாராம். இந்த பாட்டை வந்து எப்படி சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர். அதாவது மாணிக்க வாசர்கிட்ட எல்லாரும் போய் கேட்குறாங்க, இந்த பாட்டெல்லாம் எழுதி வச்சுருக்கீங்களே, நீங்கள் சொல்ல சொல்ல சிவபெருமானே எழுதியிருக்காங்களே, இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன பண்ணார், அந்த சிவபெருமானை காமிச்சு இதுக்கு எல்லாம் ஒரே பொருள் சிவபெருமான் தான். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் எத்த பணிந்து அப்படின்னு சொல்லிட்டாரு. நாம் எப்படி பாடினாலும் எப்படி பேசினாலும் எவ்வளோ அர்த்தம் சொன்னாலுமே சிவபெருமானுடைய பெருமையை வந்து நம்மளால் வாயால் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்தாலுமே வந்து அது ஈடாகாது அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நாமளும் பொருள் உணர்ந்து சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே இருக்கும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து நாமெல்லாம் சொல்லிட்டோம். அதனால் நாமெல்லாம் எங்கே போக போகிறோம்? செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. நம்ம எல்லாருமே சிவபெருமானுடைய அடிக்கு போய் சேர போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு கூட ஒரு ஆசை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, பக்தியை பற்றி நிறையா பேர் பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தர் பேசுகிறதையும் நம்ம கேட்க கேட்க நம்மளுக்கும் வந்து பக்தி இருக்கும். எப்படி? பொய் கெட்டு மெய்யானார். நம்ம கேட்குறது வந்து பொய்யா இருந்தால் கூட அது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து அது உண்மையாக இருக்கும். பார்த்தீங்களா? கௌரி சொல்லுது. சரி, எனக்கு கூட ஒரு ஆசை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில எல்லாம் போய் ஒரு பத்து பத்து நாள் தங்கிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்களாம் யார் அப்படின்னாக்கா ஸ்ரீ உவே வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள். அவங்க அவர் கூட போய் ஒரு ஸ்ரீமத் பாகவதமும் பகவத்கீதையும் கேட்டு அந்த கண்ணனை அப்படியே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அவர்கிட்ட போய் இந்த கண்ணனை பற்றியும் பாண்டுரங்கனை பற்றியும் கதை கேட்டு அந்த கண்ணனையும் பாண்டுரங்கனையும் அப்படியே மனசார அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கிட்ட போய் இந்த ராமாயணம், ம மகாபாரதம், அப்புறம் இந்த மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அகநானூறு புறநானூறுன்னு சொல்கிறாங்களே, நம்மளுடைய ஆயுட்காலம் எவ்வளவு காலம் இருக்குது அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற நாள் வரைக்கும் ஏதோ ஒரு லைன் நம்ம வந்து கடவுளை பற்றி நினச்சிக்கிட்டோமா அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வரணும். இதெல்லாம் வந்து என்னுடைய ஆசை. அடுத்தது தேசமங்கையர்க்கரசி அவங்கக்கிட்ட போய் கந்த புராணம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்க யார் அப்படின்னாக்கா திரு சோ சோ மி சுந்தரம் ஐயா அவர்கள். அவர்கிட்ட வந்து இந்த திருவாசகம் இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்புறமேட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அருணா சாய்ராம். அவங்க கூட போய் அவங்க அப்படியே அந்த கண்ணனை பற்றி பாட பாட அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா அவங்க அப்படியே கண்ணன் கூடயே நம்மளை கொண்டுட்டு போய் சேர்த்துடுவாங்க. அவங்க பாடுற பா கண்ணன் பாட்டு ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ இனிமையாக நம்ம மனசுக்குள்ளாரே அப்படியே கண்ணன் வந்து ஜோதியாக நின்றுடுவார். அப்புறம் திருமதி விசாகா ஹரி அவர்கள், அவங்கக்கிட்ட போய் ஹரிகதையை கற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி சுவாமிகளை பற்றியும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது. அப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க, இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. யார் அப்படின்னாக்கா ரேவதி சங்கரன் அம்மா அவர்கள். இவங்க கூட போய் பேசினாவே போதும், நம்ம எதுவுமே கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூட வேணாம். நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்களே வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. எனக்கும் இந்த மாதிரி நிறையா பேர்கிட்ட பேசி நிறையா கற்றுக்கணும், நிறையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது. ஆனாலும் ஒரு எல்கேஜி ப்ரீகேஜி குழந்தைக்கு எந்த அளவுக்கு படித்தா புரியுமோ அந்த ஞானம் தான் நம்மளுக்கு இருக்குது. அடுத்த பிறவியிலையாவது ஈஸ்வரன்கிட்ட வேண்டிக்கலாம் நம்ம, எப்பா எனக்கு ஏதாவது நல்ல அறிவை கொடுப்பா, உன்னை பற்றி நானும் நிறையா பாடணும் எழுதணும், உன்னை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறவியில் ஆசைப்பட்டோம்னாக்கா அடுத்த பிறவியில் வந்து சிவபெருமான், அதாவது எல்கேஜி பாஸ் பண்ணி யூகேஜிக்கு அனுப்பிடுவாராம். ஆசைப்படுறது தப்பு இல்லைல்ல, நல்ல விஷயத்துக்கு தான் ஆசைப்படுறோம், நிறையாவே ஆசைப்படலாம். ஏன்னா திருவாசகத்தில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீர்த்தி திரு அகவல். ஏன்னா அவருடைய பெருமையை நம்ம பேச போகிறோம். அதனால் அவர்கிட்ட இப்போவே நம்மளுடைய வேண்டுதலையும் சொல்லிடலாம். சொல்லிடலாமா? Okay, bye. Radhe Krishna.